வணக்கம். இன்றைக்கி நாம் போன வீடியோவோட தொடர்ச்சி தான். இந்த வீடியோவில் கோஷங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் ஐந்து வகையான ப கோஷங்கள் இருக்குது. அதாவது பஞ்ச கோஷங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னென்ன அப்படின்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இதுதான் அந்த பஞ்ச கோஷங்கள். இதில் இந்த வீடியோவில் நம்ம மூன்றாவது கோஷம், அதாவது மனோன்மய கோஷம் பற்றி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த மனோன்மய கோஷம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த கோஷத்தோட பெயர்லேயே வந்துட்டு உங்களுக்கு அதோட டெஃபினேஷன் வந்து இருக்குது. எப்படின்னா, அதாவது மனம், அதாவது மனம் சம்மந்தப்பட்ட கோஷம் தான் இந்த மனோன்மய கோஷம் அப்படின்றது. உங்கள் வாழ்க்கையை உருவாக்குற முதல் கோஷம்தான் இந்த மூன்றாவது கோஷமான மனோன்மய கோஷம். உங்கள் ஆன்மாவில் கனெக்ட் பண்ணுற முதல் கோஷமும் இந்த மூன்றாவது கோஷம்தான். இந்த கோஷம்தான் உங்கள், அதாவது உங்கள் மனதை கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் இந்த மனம்தான் உங்கள் லைஃப்பை உருவாக்குற ஆர்கிடெக்டர்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆர்கிடெக்சர் அப்படின்னு ஆர்கிடெக்டர் அப்படின்ட்டு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா, மனதில் நினைக்கிறத மட்டும்தான் இந்த மாய உலகில் நீங்கள் எல்லாரும் பண்ண ஆரம்பிப்பீங்க. என்ன படிக்கணும், என்ன சாப்பிடணும், என்ன இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன பண்ணணும், டுமாரோ என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லாத்தையும் மனசில் ஒரு பிளான் போட்டு சதுரங்க விளையாட்டில் காய் நகர்த்துற மாதிரி இந்த மாய உலகத்தில் விளையாடுறீங்க. அதுதான் இந்த மனோன்மய கோஷத்தோட ஃபார்ம், தத்துவம்னு கூட சொல்லலாம். ஷார்ட்டாக சொன்னால் மனதின் எண்ணங்கள் ப்ளஸ் உணர்ச்சிகள் ஈக்குவல் டு மனோன்மய கோஷம், அவ்வளோதாங்க. அதாவது எண்ணங்கள், உணர்ச்சிகள், ஆசைகள், நினைவுகள் இதையெல்லாம் கொண்ட இந்த உடம்பின் ஒரு மன உரை, அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம தினமும் twenty four into seven inner வேர்ல்டில் பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான காரணிகள்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மனோன்மய கோஷம் நம்ம மாய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். முதல்ல நம்மளை இந்த மாய வாழ்க்கையில் இன்ச் பை இன்ச்சாக ஆர்கிடெக்ட் போல் கட்டுறது பார்த்திங்கன்னா இந்த மனோன்மய கோஷம்தான். ஒரு வீடு அழகாக கட்டணுன்னாலும் சரி, நார்மலாக கட்டணுன்னாலும் சரி, நம்ம வாழ்க்கையை பர்ஃபெக்டாக ஆக்கிறதும் சரி, அன்பர்ஃபெக்டாக ஆக்கிறதும் சரி, இந்த மனோன்மய கோஷம்னு சொல்லி சொல்லலாம். அதாவது தலை ஒரு படத்தில் சொன்னார் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனதுடா, அந்த மாதிரி இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் செதுக்கிறது இந்த மனோன்மய கோஷம்தான். அதாவது இந்த வேலையை இந்த மனோன்மய கோஷம் தான் வந்துட்டு பண்ணுது. எக்ஸாம்பிள் சொன்னால் சுச்சுவேஷன் ஒன்று தான், ஆனால் அது ஒருத்தவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதுதாங்க.
இரண்டாவது எமோஷன்ஸ், அதாவது உணர்ச்சிகளை உருவாக்குறது. இதை உருவாக்குற உணர்ச்சியை தான் இந்த உலகத்தில் அனைத்து சக மனிதர்களும் பார்க்குறாங்க, அனுபவிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோபம், பயம், பாசம், தூக்கம், காயம், உற்சாகம், இதுதாங்க இந்த ஃபீலிங்ஸ் தான் அது. இந்த ஃபீலிங்ஸை உருவாக்குறது, கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே இந்த பிராணமய கோஷத்துக்கிட்ட இந்த ஒர்க்கை வந்துட்டு இது கொடுத்துருது. எந்த சூழ்நிலைக்கு எந்த விதமான ஃபீலிங்ஸை உருவாக்கணும், எந்த சூழ்நிலைக்கு எந்த விதமான ஃபீலிங்ஸை உருவாக்கணும் அப்படின்றத இந்த மனோன்மய கோஷத்துக்கு தெரியும். அதை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த பிராணமய கோஷத்தோட வேலை. போன வீடியோவில் வந்துட்டு சொல்லி போன வீடியோ பார்த்திங்கன்னா பிராணமய கோஷம், அந்த வீடியோவில் வந்துட்டு இந்த மனதை கண்ட்ரோல் பண்ணுறது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் போய் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்தது மூன்றாவது, அதாவது மைண்டு, மூளையை. மூளையில் இருக்க மூன்று பகுதிகளில் இந்த மனோன்மய கோஷம் வந்துட்டு வேலை செய்யுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்று பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா conscious mind, subconscious mind, unconscious mind. இதுதான். இதில் முதல்ல இருக்கிற மைண்டு வந்துட்டு கான்சியஸ் மைண்டு. இது நீங்கள் இந்த மாய உலகத்தில் விழித்திருக்கும் மூளை பகுதி, அதாவது தினமும் செய்கிற வேலையைத்தான் இந்த கான்சியஸ் மைண்ட்னு சொல்லலாம். இந்த மூளை பகுதிகளும் இன்டர் கனெக்ட் ஆகிருக்கும். இந்த மூ எப்படி இந்த மூணு மூளை பகுதிகளும் வந்துட்டு இன்டர் கனெக்ட் ஆகிருக்கும். அதில் முதல்ல இருக்கிறது தான் இந்த கான்சியஸ் மைண்டு. இதில் இரண்டாவதாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சப்கான்சியஸ் மைண்டு. நினைவுகளை பதிவு செய்கின்ற இடம். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் செய்கிற அனைத்து வேலைகளையும் பழக்க வழக்கங்களையும் பதிவு செய்கிற பகுதி தான் இந்த சப்கான்சியஸ் மைண்டு. இதில் மூன்றாவதாக இருக்கிறது அன்கான்சியஸ் மைண்ட், அதாவது ஆழமான சிந்தனைகள் செய்ய வைக்கிறது, அதிலேயே பயணிக்க வைக்கிறது, அதுதான் இந்த அன்கான்சியஸ் மைண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த பகுதியில் இருக்க நினைவுகள் நிகழ்வுலக வாழ்க்கைக்கு சம்மந்தப்படாத நினைவுகள் மற்றும் தொடர்புகள் தொடர்புகள் அப்படின்றது முன்னாடி சொன்ன இரண்டு மைண்டுக்கும் துண்டித்த பகுதின்னு கூட சொல்லலாம். முன்ஜென்ம நினைவுகள் எல்லாம் வந்துட்டு இந்த அன்கான்சியஸ் அன்அக்சசபிள் பகுதியில் தான் வந்துட்டு இருக்கும். அது எப்படின்னா, நீங்கள் தூங்கும் போது கனவுகள்லாம் வருதுல்ல, அந்த கனவுகளை மேக் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த அன்கான்சியஸ் மைண்டு தான். எப்பயோ நடந்த நினைவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு ஒரு படமாக உங்களுக்கு கனவு உங்கள் கண்கள் முன்னாடி கனவு உலகத்தில் காட்டுறது இந்த அன்கான்சியஸ் மைண்டு தான். தெளிவாக சொன்னால் நீங்கள் இந்த மாய உலகத்தில் பைக் ஓட்டுற மாதிரி தாங்க. அதாவது பைக்கை ஓட்டி ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சி நினைக்கிறது வந்துட்டு கான்சியஸ் மைண்டு. எப்படி அந்த பைக்கை ஓட்டி ஓட்டணும், எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஸ்டோர் ஆகிருக்க இடம் வந்துட்டு சப்கான்சியஸ் மைண்டு. நீங்கள் அதே பைக்கை இந்த உலகத்தை விட்டு வேறு உலகத்தில் ஓட்டுற மாதிரி கனவுகளை காட்டுறது அன்கான்சியஸ் மைண்ட். அவ்வளோதாங்க. சரி, இந்த கோஷம் இம்பேலன்ஸாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, முதல்ல ஓவர் திங்கிங், ரொம்ப யோசிப்பீங்க. பழசு புதுசு எல்லாத்தையும் ரொம்ப மனதை வருத்தி யோசிப்பீங்க. அதுதாங்க இந்த முதல் ஓவர் திங்கிங் அப்படின்றது. இரண்டாவது பார்த்திங்கன்னா அனாக்சிசிட்டி. அனாக்சிட்டினா கவலை. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப கவலைப்படுவீங்க. ரொம்ப அதை நினச்சி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டு திங்க் பண்ண திங்க் பண்ண ஆரம்பிச்சு திங்க் பண்ணிங்கனாலே கவலைகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். நடந்த முடிந்த விஷயங்களை ஓவர் திங்கிங் பண்ணுறப்ப அது அனாக்சிட்டியாக மாறி கவலை வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ மூன்றாவது பார்த்தீங்கன்னா அன்கண்ட்ரோல்டு எமோஷன்ஸ், அதாவது எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். எங்கே கோபப்படணும், எங்கே அழுகணும், எந்த இடத்துல சிரிக்கணும் அப்படின்ற ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருப்பீங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா சேட்னஸ், அதாவது சோகமாக இருப்பீங்க. எந்த சூழ்நிலையில் எப்படி இருக்கணும்னு தெரியாமல் எப்பவுமே சோகமாகவே வந்துட்டு இருப்பீங்க. ரொம்ப நாள் நடந்த பழைய நினைவுகளை நினைத்து உங்களை வருத்தி அதை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி நீங்கள் எப்போவுமே சோகமான நிலைமையிலேயே வந்துட்டு காணப்படுவீங்க. ஐந்தாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஜலஸ், அதாவது பொறாமை. பொறாமை குணம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்துட்டு பொறாமை பண்டு அதிகமாக இருக்கும். கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பொறாமைப்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஆறாவதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னெசரி ஃபியர்ஸ், அதாவது சம்மந்தமே இல்லாத விஷயத்தை பார்த்து பயப்படுவீங்க. ஏன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் வெயிலை பார்த்து பயப்படுவீங்க, மழையை பார்த்து பயப்படுவீங்க. மித்தவங்க உங்களை கிராஸ் பண்ணால் அந் கிராஸ் பண்ணால் சுச்சு சுச்சுவேஷன்ஸை வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல், அந்த கிராஸ் பண்ணுற சுச்சுவேஷன்ஸ் வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் பயப்படுவீங்க. காரணமே இல்லாமல் பயப்படுவீங்க. அதுதாங்க இந்த அன்னெசரி ஃபியர்ஸ் அப்படின்னு சொல்லுது. ஏழாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கர், கோபம். எதுக்கு கோபப்படுறோன்னே தெரியாது, ஆனால் ரொம்ப கோபப்படுவீங்க. அதனால நிறைய விஷயங்களை வந்துட்டு இழந்திருப்பீங்க. நிறைய முக்கியமான ஈவெண்ட்ஸு, அப்புறம் முக்கியமான உங்களோட ப்ரிஷியஸ் திங்ஸ் இதெல்லாம் வந்துட்டு இழந்திருப்பீங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராஸ்டினேஷன், அதாவது தள்ளி போடுவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் இன்றைக்கி செஞ்சால் தான் வந்துட்டு அது கரெக்டாக இருக்கும். இப்போ மைண்டில் தோணுச்சுன்னா இப்போவே பண்ணிடணும், அப்போ தான் வந்துட்டு அது அதோட எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு நாளைக்கே கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்கன்னா எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதான் ப்ரோக்ரோ ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், தள்ளி போடுவது அப்படின்னு அதை பண்ணுவீங்க. ஒன்பதாவது ஐசோமேனியா, அதாவது தூக்கமின்மை. ஒழுங்காக தூங்க மாட்டீங்க. தூங்கினாதான் உடம்புல வேதியியல் மாற்றங்கள் அப்புறம் உடல் உறுப்புகள்லாம் சரியாக வேலை செஞ்சு அடுத்த நாள் பணிகளை அன்றாட வாழ்க்கையில் தெளிவாக செய்ய உதவும். அந்த தூக்கத்தை தவிர்த்துருவீங்க. உங்களுக்கு தூக்கம் அவ்வளோ சீக்கிரம் வரவும் செய்யாது. ஐசோமேனியா, தூக்கமின்மை அப்படின்னு சொல்லலாம். பத்தாவது பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிக வகையான துன்பத்தை இதில் தான் அனுபவிப்பீங்க. கணவன் மனைவி, உறவினர்கள், நண்பர்கள் அவங்கக்கிட்டேயே அவங்கக்கிட்ட இருக்கிற தொடர்பு வந்துட்டு துண்டிக்கிற மாதிரியான செயல்களை செய்வீங்க. சமநிலையை இழந்து காணப்படுவீங்க. ஓகேங்களா? இந்த பத்து தாங்க நீங்கள் மனோன்மய கோஷத்தில் இம்பேலன்ஸாக இருந்தால் நடக்கிற முக்கியமான ஒரு நிகழ்வுகள்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த பத்து நிகழ்வுகள் தான். எப்பவுமே சமநிலையில் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் இந்த பத்து முக்கியமான எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். அது தவறினா ப்ராப்ளம் தான் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். அனைத்து கோவில்களிலும் இருக்கிற இரண்டு ஆன்மீக ஸ்லோகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, பொறுமை. இதுதான். எந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்தாலும் நம்பிக்கை, பொறுமை அப்படின்னு தான் இருக்கும். கடவுளோட ஒரு ஸ்லோகம்னு சொல்லிட்டே சொல்லலாம். நம்பிக்கையாக இரு, பொறுமையாக இருக்குது அப்படின்றான். ஏன்னா எந்த இடத்துல எதை பண்ணணும் அப்படின்றத பொறுமையாக இருந்து சிந்தித்து செயல்படணும். அந்த செயலை ஹண்ட்ரட் சதவீதம் நம்பணும். அப்போ அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த செயல் வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கும். அதாவது நம்பிக்கை, பொறுமை, அவ்வளோதாங்க. ஷார்ட்டாக சொன்னால் மைண்ட் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா லைஃபே டிஸ்டர்ப் ஆகிடும், அவ்வளோதாங்க. சரி, இப்போ இந்த மனோன்மய கோஷம் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு சரியான மூன்று முக்கியமான செயல்கள், அதாவது காரணிகள், இன்புட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்புட்ஸ் தான் வந்துட்டு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னா பிராணம், உயிர் சக்தி, நேச்சுரல் சென்ஸ், இயற்கையான உணர்ச்சிகள், பாஸ்ட் மெமரிஸ், கடந்த கால நினைவுகள். இதுதான் அந்த மூன்று காரணிகள். அதாவது முதல்ல இருக்க பிராணன் அப்படின்றது உயிர் சக்தி. காற்றில் தான் இந்த உடலே வந்துட்டு இயங்குது. அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அந்த பிராணன் ஆகிய காற்று கனெக்ட் ஆகி செயல்படுறது தான் இந்த மனசோட மனோன்மய கோஷம் அப்படின்றது. இந்த காற்று பிராணன் அமைதி அடைந்துருச்சு அப்படின்னா மனம் அமைதியாகி மனோன்மய கோஷம் வந்துட்டு உங்களை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாமல் சமநிலையில் வந்துட்டு இருக்கும். அதுதாங்க. இந்த பிராணன் டிஸ்டர்ப் ஆகாமல் இருந்துச்சுனாலே போதும், உங்களோட மனசும் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். இந்த பிராணன் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்னா மனம் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகிரும், வாழ்க்கையவே கெடுத்துரும். ஓகேங்களா? அந்த பிராணன் அப்படின்றது போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ப்ளேலிஸ்ட்டில் கூட ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன், போய் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அடுத்தது இரண்டாவது நேச்சுரல் சென்ஸ், இயற்கை உணர்ச்சி. நம்ம எதை பார்க்குறோமோ, எதை கேட்குறோமோ, எதை படிக்கிறோமோ, எதை ஃபாலோ பண்ணுறோமோ அப்படி தான் இரண்டாவது நேச்சுரல் சென்ஸ் வந்துட்டு இருக்குது. பகவத்கீதையில் வந்துட்டு ஒரு ஸ்லோகம் இருக்குது. எப்படின்னா, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்றது. தெளிவாக சொன்னால் எண்ணம் போல் வாழ்க்கை, அதுதாங்க. அந்த எண்ணம்ன்றது மனசு தான். மனசில் தான் எண்ணங்கள்லாம் உருவாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக தான் இந்த உலகத்தில் நீங்கள் ஆகுறீங்க. Your mind becomes what you consume. ஓகேங்களா? சிம்பிளாக சொன்னால். மூன்றாவது பாஸ்ட் மெமரிஸ், கடந்த கால அனுபவங்கள். இந்த உலகத்தில் வயதானவர்கள்லாம் ஒன்று சொல்லுவாங்க, அப்படி அது என்ன அப்படின்னா அனுபவம் பேசுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்போ, அது என்ன, அதோட உண்மையான அர்த்தம் என்னென்னா கடந்த கால அனுபவம் தான் நிகழ்கால வெளிப்பாடு, அதாவது டுடேஸ் ரியாக்ஷன் அப்படின்றது. ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு சரியாக, ஏன்னா உங்களோட அனுபவம் இருந்தால் தான் எந்த ஒரு செயலையும் வந்துட்டு நீங்கள் சரியாக செஞ்சு முடிக்க முடியும். செய்ய தெரியாத ஒரு வேலையை உங்களால் கற்றுக்காமல் செய்யவே முடியாது. ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குக்கு போனாலும் த்ரீ மந்த்ஸ் இல்லாட்டி டூ மந்த்ஸ் வந்துட்டு உங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க. அதுதான் அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அனுபவம் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தான் டாப்பில் இருப்பீங்க, கரெக்டாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா. ஓகேங்களா? சரி, இது எங்கே இருக்குன்னு பார்த்தா நியர் டு சோல், நம்ம ஆன்மாக்கு பக்கத்தில் முதல் லேயராக இந்த மூன்றாவது லேயர் வந்துட்டு இருக்குது. அஞ்சு கோஷங்களில் முதல்ல சொல்லியிருந்தால, ஃபஸ்ட்டு சொல்லியிருந்த அஞ்சு கோஷங்களில் அன்னமயம் அப்படின்றது மிக வெளி, உங்களோட வெளிப்புற தோற்றம். அது வந்துட்டு பார்க்கலாம், நீங்கள் அளவிடலாம்.
தொடலாம், எல்லாமே பண்ணலாம். பிராணமய கோஷம் வந்துட்டு சக்தி, எனர்ஜி, அதை வந்துட்டு பார்க்க முடியாது. உங்கள் உடலுக்குள்ளே காற்றின் மூலமாக கிடைக்கின்ற எனர்ஜி. ஏன்னா காற்று தான் வந்துட்டு இந்த உடலுக்கே எனர்ஜின்றதை கொடுக்குது. ஓகேங்களா? இந்த மனோன்மயம் அப்படின்றது இன்னர், அதாவது உங்களோட ஆன்மாவோட முதல் லேயர், இந்த உடலோட மூன்றாவது லேயர் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த ஆன்மாவுக்கு மிக அருகில் இருக்கிற லேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நியர் டு சோல், சோலோட அவுட்டர் லேயர். சோல்னா ஆன்மா, ஆன்மாவோட முதல் லேயர், அவுட்டர் லேயர், அதாவது வெளிப்புற லேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? ஏன்னா நீங்கள் என்ன உங்களுக்கு இம்பேலன்ஸாக இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு காரணி இந்த உலகத்தில் இருக்கும். ஒரு பாசிட்டிவ் ரியாக்ஷன் இருந்தால் அதுக்கு நெகட்டிவ் ரியாக்ஷன் இருக்கும், ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன் இருந்தால் அதுக்கு பாசிட்டிவ் ரியாக்ஷன் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே இம்பேலன்ஸாக இருந்தாலும் நீங்கள் அதை பேலன்ஸும் பண்ண முடியும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னா பிராணாயாமா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், சாத்விக் ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது சாத்விக் இன்புட்ஸ், சாத்விக் ஃபுட்ஸில் சாத்விக் இன்புட்ஸ் எடுத்துக்கலாம், ஜபம் பண்ணலாம், லைஃப் ஸ்டைலே மாற்றலாம், மைண்டு வந்து மைண்ட் ஜேர்னலிங் பண்ணணும். ஓகேங்களா? பிராணாயாமா அப்படின்றது பார்த்திங்கன்னா நாடி சுற்றி மூச்சு பயிற்சி. அதை வந்துட்டு இந்த மூச்சு பயிற்சி தான் அந்த மூச்சு இந்த மூச்சு பயிற்சியை பற்றி நான் அனைத்து வீடியோலையுமே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் உங்களோட பஞ்ச கோஷங்கள்லேயும் சரி, இந்த ஏழு சக்கரங்களும் சரி, தச வாயுக்கள்லையும் சரி, இது எல்லாத்தையும் சமன்படுத்துறது பார்த்திங்கன்னா இந்த நாடி சுற்றின்ற பிராணாயாமம் தான். ஏன்னா இந்த காற்று தான் இந்த உடம்புல அனைத்து வேலைகளையுமே செய்யுது. எப்படின்னு அது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த ரத்தத்தை அனுப்புறது, ரத்தம் ஃப்ளோ ஆகிறது, அப்புறம் வந்துட்டு சக்திகளை கடத்துறது, செல்ஸை வந்துட்டு பிரித்து ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்பி வேலைகளை செய்ய வைக்கிறது, உணர்ச்சிகளை உருவாக்குறது, இந்த மாதிரி அனைத்து வேலைகளையும் இந்த காற்று தான் செய்யுது. உங்களுக்கு காற்றை பற்றி தெரியணும் அப்படின்னா அந்த பிராணாயாமா வீடியோ வந்துட்டு பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு அதில் கிடச்சிரும். ஓகேங்களா? பொறுமையாக மூச்சு விடுங்க, போதும். அதுதான் வந்துட்டு இந்த மனம் அமைதி அடைகிறதுக்கான மிகப்பெரிய வழி. ஓகேங்களா? இந்த மனோமய கோஷத்தை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு வெப்பன் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இந்த பிராணாயாமா தான். ஓகேங்களா? ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன்னு சொல்லலாம். இந்த உடம்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த பிராணாயாமா பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு உங்களால் அனைத்து காரணிகளையும், இந்த உடம்புல இருக்க அனைத்து உறுப்புகளையும், அனைத்து செயல்களையும் வந்துட்டு சமநிலைப்படுத்தி இது பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்தது மெடிடேஷன், தியானம் தினமும் பண்ணுங்கள். தியானம் பண்ணாலே போதும். தியானம் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த காற்று வந்துட்டு சமநிலை அடைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஏன்னா தியானத்தில் நீங்கள் முதல்ல பண்ணுறதே நாடி சுத்தி பண்ணிட்டு தான் தியானத்திலே உட்காருவீங்க. காற்றை சமநிலைப்படுத்திய பின்பே நீங்கள் தியானத்தில் உட்காருவீங்க. ஓகேங்களா? இப்போ இந்த தியானத்தில் உட்காரவே முடியாது யாராலும். முதல்ல ஐந்து நிமிடம் தனியாக நேராக நிமிர்ந்து சமணங்கால் போட்டோ இல்லை பத்மாசனம் போட்டோ இல்லாட்டினா வஜ்ராசனம் போட்டோ உட்காருங்க. ஒரு இடத்துல அமைதியாக எந்த ஒரு நினைவுகளும் வராத மாதிரி அமைதியாக உட்கார்ந்து பழகுனீங்கன்னாலே போதும். அதுதான் தியானம். என்ன அலைகளை கண்ட்ரோல் பண்ணி மனதுன்ற குரங்கை கண்ட்ரோல் பண்ணி ஒரு கைத்துக்குள்ளே அடக்கி அதை கட்டி உங்கள் கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வர்றது தான் இந்த தியானம் அப்படின்றது. முதல்ல அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள், அதை பத்து நிமிஷமாக அதுக்கப்புறம் உயர்த்துங்க, அதுக்கப்புறம் இருபது நிமிஷமாக உயர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தியானத்தை பண்ணி உயர்த்துங்க. நினைவுகள் என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனை செய்யுங்க. அதுதான் வந்துட்டு உங்களுக்கு தீர்வு அப்படின்ற ஒரு ஒரு காரணியை வந்துட்டு கொடுக்கும். நீங்கள் சிந்தனை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே இந்த உலகத்தில் இருக்க அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வந்துடும். என்ன எதுக்குன்ற ஒரு சிந்தனை ஞானத்தை வந்துட்டு வளர்த்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது சாத்விக் இன்புட்ஸ், அதாவது அமைதியான சூழ்நிலையை தேர்ந்தெடுத்து செயல்படுங்க. பாசிட்டிவாக இருங்க, ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் படிங்க, என்விரான்மெண்ட்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஏற்படுத்திக்கங்க. அதுவும் முடியாது அப்படின்னா நீங்கள் மாறிடுங்க. அந்த பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டுக்கு நீங்கள் மாறிடுங்க. உங்களை மோட்டிவேட் பண்ணுற அப்புறம் காம் பண்ணுற பீப்புள்ஸோட வந்துட்டு பழகுங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப் பாண்டை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களோட மனதளவில் இருக்கிற அனைத்து அனைத்து விஷயங்களும் வந்துட்டு சமநிலை அடைய ஆரம்பிக்கும். அடுத்தது ஜபம். ஜபம் அதாவது ஜப சாண்டிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மந்திரங்கள் சொல்லுவது மூலமாக நீங்கள் வந்துட்டு இந்த மனோன்மய கோஷத்தை வந்துட்டு அமைதிப்படுத்தலாம். அது எப்படி மந்திரம் சொன்னால் எப்படி அமைதியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மனம் வந்துட்டு ஒரு குரங்கு, அதுக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து நீங்கள் செய்ய சொன்னீங்க அப்படின்னா செய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்துட்டு இந்த செயல் ஜபம் சாண்டிங். நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாளடைவில் அந்த மந்திரம் வந்துட்டு எப்பைனாலும் உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, பழகிரும். ஓகேங்களா? இது மூலமாக உங்களோட வைப்ரேஷன் ப்யூரிஃபை ஆக ஆரம்பிக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்க வைப்ரேஷனும் வந்துட்டு ப்யூரிஃபை ஆக ஆரம்பிக்கும் அந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்கிறது மூலமாக. அடுத்தது மைண்ட் ஜேர்னலிங், அதாவது உங்களுக்கு தோன்ற உங்களுக்கு தோன்ற அனைத்து நினைவுகளையும் பர்சனல் டைரி ஒன்று ரெடி பண்ணி அதில் வந்துட்டு எழுதுங்க. உங்களுக்கு தோன்றது உங்களுக்கு தோன்றதை மித்தவங்கள்ட்ட சொல்ல முடியாது. ஏன்னா நம்பிக்கை வந்துட்டு இருக்காது. இவங்க சொன்னால் ஏதாவது நினச்சிருவாங்களோ, அதை பண்ணிடுவாங்களோ, யார்கிட்டயாவது போய் சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு அனைவருக்குமே ஏற்படும். அதனால் டைரி எழுதி பழகுங்க போதும். பர்சனல் டைரி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அந்த டைரியில் உங்களுக்கு தோன்றதெல்லாம் எழுதி ஒரு பர்சனலாக வந்துட்டு வச்சுக்கோங்க. அது மூலமாக உங்களோட மைண்டில் இருக்கிற அனைத்து தாட்ஸும் வந்துட்டு கிளியராக ஆரம்பிக்கும். உங்கள் மைண்டில் மித்தவங்கள்ட்ட சொல்ல தான் நமக்கு பயம். இந்த பேனாட்டையும் இந்த பேப்பர்ட்டையும் சொல்லுங்கள் போதும், அதுவே வந்துட்டு பார்த்துக்கும். அது பத்திரமா யாருக்கிட்டையும் சொல்லாமல் வச்சுக்கும். ட்ரை பண்ணுங்கள் இந்த விஷயத்தை ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களை ட்ரை பண்ணுங்கள், எதுக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும், ஒரே நாளில் தெரியும். ஓகேங்களா? ஒன் டே ரிசல்ட் நண்பா, தெளிவாக சொன்னால் அவ்வளோதான். இதையெல்லாம் பண்ணால் பேலன்ஸ் ஆகிடும். இந்த மனோன்மய கோஷம் அப்படின்ற மூன்றாவது லேயர் ஆன்மாவுடைய முதல் லேயர். மனோ இந்த மனோன்மய கோஷத்தோட ஆன்ம தத்துவம்னு சொன்னால், உன் மனம் உன்னை அடிமையாக்கக்கூடும் அல்லது உன் வாழ்க்கையை உருவாக்கக்கூடும். Mind is not you, mind is your tool. இந்த மைண்டை மாஸ்டர் பண்ணிட்டா நீங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையோட மாஸ்டர் ஆகிடலாம். ஷார்ட்டாக சொன்னால் மனோமய கோஷம் is equal to எண்ணங்கள் ப்ளஸ் உணர்ச்சிகள் ப்ளஸ் ஆசைகள் ப்ளஸ் நினைவுகளை கொண்ட மன உரை. இதோட குவாலிட்டி தரம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையோட தரம். இதோட தரத்தை நீங்கள் உயர்த்திட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையோட தரமும் உயர்ந்து மேம்பட்டுரும். அவ்வளோதாங்க. Stay calm and humble to become good soul in your divine path. அடுத்த வீடியோவில் அடுத்த நான்காவது கோஷம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.